அருண் என்ற சிறுவன் ஒவ்வொரு காலைவும் தனது வீட்டின் கோணில் இருந்த முருகப்பெருமான் படத்திற்கு முன் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி தாயின் ஆசீர்வாதத்துடன் பக்தியுடன் பிரார்த்தனை செய்தான். ஆனால் மனத்தில் ஒரு பாரம், தாய்க்கு உதவ ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆசை. ஆனால் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைவது அவனை வருத்தத்தில் ஆழ்த்தியது. ஒரு நாள் தீர்மானமாக ஓம் முருகா என்று ஜெபித்துக் கொண்டே மலையடி முருகன் கோவிலின் நீண்ட படிகளை ஏறினான். சந்நிதியில் விளக்குகள் மெதுவாக ஆட கண்களை மூடி பிரார்த்தனை செய்த அருணின் மீது திடீரென பொன்னொளி பரவியது. அந்த ஒளிக்குள் முருகன் தாமே தோன்றி கையில் வேல் தாங்கி, துணிவு என் வரம் அருணா, நம்பிக்கையோடு பாதையை நட, உன் முயற்சி ஒளிரும் என்று அருள்வாக்கு கூறினார். அந்த வரத்தை உள்ளத்தில் நிறுத்திக் கொண்டு வீடு திரும்பிய அருண் தானே செய்வதறிந்த சிறிய எண்ணெய் விளக்குகளை வடிவமைத்து விற்கத் தொடங்கினான். அவன் உழைப்பை மக்கள் விரும்பி வாங்க சிறிய தொழில் வளர்ச்சி அடைந்து அவன் வீட்டில் நிம்மதி மலர்ந்தது. மாலை பொழுதில் நன்றி செலுத்த அருண் கோவிலுக்கு சென்று தானே செய்த முதல் விளக்கை அர்ப்பணித்தான். காற்றில் மணியோசை மெதுவாக ஒலிக்க முருகப்பெருமான் தனது ஆசீர்வாதத்துடன் அவன் பயணத்தை இன்னும் ஒளிரச் செய்கிறார் என அருண் உணர்ந்தான்.